donald trump அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நிலையில் எஞ்சியிருக்கிற இந்த ஆட்சி காலத்தில், அவருடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன நிலைப்பாடுகளை எடுக்கப் போகிறாரோ என்கிற கவலை இன்றைக்கு உலக நாடுகளிடையே ஏற்பட்டிருக்கிறது. இவரால் உலகப்போர் மூழுமோ என்கிற கவலை ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய பேச்சும் அவருடைய நிலைப்பாடுகளும் அவர் எடுக்கிற முடிவுகளும் மேம்போக்காக பார்த்தால் பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது என்று எல்லோரும் பேசிவிட்டு செல்லுகிற நிலை இருக்கிறது. ஆனால் அது எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தும், உலகளாவிய அளவில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றதும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் அதிபராக பொறுப்பேற்றதும் உலகத்திற்கே நேர்ந்திருக்கிற பெரும் அச்சுறுத்தலாகத்தான் இன்றைக்கு மாறி இருக்கிறது. அதே போல மூன்றாவது முறையாக சங் பரிவார் கும்பல் இந்த தேசத்தை ஆளுகிற பொறுப்பிலே ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருப்பது இந்தியாவுக்கு என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தப் போகிறார்களோ என்கிற கவலையை ஏற்படுத்துகிறது. டொனால்டு ட்ரம்பின் உளவியல் என்னவோ அந்த உளவியல் தான் இந்திய தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற modi கும்பலின் உளவியலும். அவர்களுக்கும் இதே மனப்பான்மை இருக்கிறது. அவர்கள் கொண்டு வந்திருக்கிற CAA சட்டம் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிரான வெறுப்பை உமிழ்கிற சட்டம். அவர்களால் இந்திய தேசம் பாதிக்கப்படுகிறது என்கிற வெறுப்பு அரசியல் தொடர்ந்து விதைக்கப்பட்டு வருகிறது.